ஹாய், இன்றைக்கான வீடியோவில் நம்ம சில வார்த்தைகளுக்கான Meanings வச்சு சென்டென்ஸை மேக் பண்ண போகிறோம். Some அப்படின்னா சில, இல்லைன்னா கொஞ்சம் அப்படின்னு மீனிங் தரும். Some அப்படின்ற வேர்டை வச்சு ஒரு சில சென்டென்ஸை இன்னைக்கு பார்க்கலாமா? I have some work to do this evening. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது மாலை மாலை வேளையில் அப்படின்னு சொல்கிறாங்க. சாயந்தரம் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. Some அப்படின்னா கொஞ்சம், இல்லை சில வேலைகள் இருக்குது அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். There is some cheese in the fridge. ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் சீஸ் இருக்குது அப்படின்னு சொல்ல போகிறோம். சில சீஸ் அப்படின்னு சொல்லக்கூடாது, கொஞ்சம் சீஸ். வார்த்தைகளுக்கு ஏற்ப நம்ம சிலவா இல்லை கொஞ்சம் அப்படின்னு மாற்றிக்கலாம். Can you pass me some salt? கொஞ்சம் சால்ட்டை பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்க போகிறோம். சரியா? கொஞ்சம் அப்படின்னா some சால்ட், சில சால்ட் அப்படின்னு கேட்க முடியாது. ஸோ some சால்ட் அப்படின்னா கொஞ்சம் உப்பு பாஸ் பண்ண முடியுமா எனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. We should buy some groceries.
நாம் கொஞ்சம் கிராசரிஸ் வாங்க வேண்டும். ஷுட்னா என்ன? வேண்டும். பைனா வாங்க அப்படின்னு அர்த்தம். வாங்குறது அப்படின்னு. கிராசரிஸ் வாங்க வேண்டும். கொஞ்சம் இல்லைன்னா சில groceries.
Let's do some yoga together. நம்ம யோகா செய்யலாமா அப்படின்னு கேட்க போகிறோம். சேர்ந்து, அதாவது சில யோகா அப்படின்னு சொல்ல போகிறோம். Some அப்படின்னா சில, இந்த இடத்துல சில அப்படின்ற மீனிங் கொடுக்கும். லெட்ஸ் அப்படின்னா ரெண்டு பேரோ மூணு பேரோ சேர்ந்து அப்படின்னு மீனிங். Nobody அப்படின்னா யாரும் இல்லை, யாருமே இல்லை அப்படின்னு சொல்கிறது தான் nobody. நோபடியை வச்சு சில சென்டென்ஸ்கள் இப்போ பார்க்க போகிறோம். Nobody has ever said that to me. யாருமே என்கிட்ட எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. Nobody அப்படின்னா யாருமே இல்லை அப்படின்னு அர்த்தம். என்கிட்ட யாரும் எதுவும் சொல்லலை அப்படின்னு meaning. Nobody could sleep because he was snoring அப்படின்னு சொல்கிறாங்க. Nobody அப்படின்னா யாரும், could sleep அப்படின்னா யாருமே தூங்கலை, ஏன்னா அவன் கொரட்டை விட்டுட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்னோரிங் அப்படின்னா கொரட்டை விடுறது அப்படின்னு மீனிங். கொரட்டை விட்டனால யாருமே தூங்கலை, அதுதான் இதோட மீனிங். Nobody அப்படின்னா யாருமே இல்லை அப்படின்னு அர்த்தம். There is nobody here, the class must be cancelled. யாருமே இங்கே இல்லை அப்படின்னா the class வந்து கேன்சல் ஆயிரும். மஸ்ட் பி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மஸ்ட்னா கண்டிப்பாக கேன்சல் ஆயிரும். கிளாஸில் யாருமே இல்லை அப்படின்னா கிளாஸ் கேன்சல் ஆகிடும்ல, அதை தான் சொல்கிறாங்க. Nobody is perfect. யாருமே இங்கே சிறப்பானவர்கள் கிடையாது அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் பர்ஃபெக்ட் அப்படின்னா சிறப்பானவர்கள். Nobody அப்படின்னா யாருமே இங்கே பர்ஃபெக்ட் இல்லை அப்படின்னு சொல்ல வராங்க.
Nobody அப்படின்னா யாரும் இல்லை. Is perfect. During அப்படின்னா போது அப்படின்னு மீனிங் கொடுக்கும். இந்த வேர்டில் சில சென்டென்ஸ்கள் இப்போது பார்க்கலாம். I watched television during a break in my studies. இப்போது படிக்கிறப்போ எனக்கு பிரேக் கிடைச்சா நான் டிவி பார்ப்பேன், அதான் இதோட மீனிங். அப்போது படிக்கும்போது அப்படின்னு சொல்லும்போது போது, அதுக்கு தான் இந்த during அப்படின்னு மீனிங். படிக்கும்போது எனக்கு பிரேக் கிடைச்சா நான் டிவி பார்ப்பேன், டெலிவிஷன் பார்ப்பேன், இதோட மீனிங் அதுதான். She fell asleep during the mu movie. அவள் படம் பார்த்து கொண்டிருக்கும் போது தூங்கிவிட்டாள் அப்படின்னு சொல்கிறாங்க. During அப்படின்னா போது, படம் பார்த்து கொண்டிருக்கும் போது அப்படின்னு மீனிங். She fell asleep, தூங்கிவிட்டாள் அப்படின்னு சொல்கிறாங்க. Next one, she got injured during the last cricket match. Last cricket மேட்சின் போது அவளுக்கு அடிபட்டு விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ஜூர்டு அப்படின்னா காயம்பட்டுறது, அடிபடுறது. காட் இன்ஜூர்டு. During அப்படின்னா போது, கிரிக்கெட் மேட்சின் போது அப்படின்னு சொல்கிறாங்க. லாஸ்ட்டில் கிரிக்கெட் மேட்சின் போது அவளுக்கு அடிபட்டு விட்டது, காயம்பட்டு விட்டது. அப்போ டியூரிங்னா என்ன? போது. Until அப்படின்னா வரை. அன்டில்ங்கிற வேர்டை வச்சு சில சென்டென்ஸ்கள் பார்க்கலாமா? Until வரை, இதுவரை, அதுவரை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு தான். My mom will stay here until six o'clock. என்னோட மம்மி ஸ்டே பண்ணுவாங்க எது வரைக்கும்? ஆறு மணி வரை. ஸ்டே here, இங்கே தான் இருப்பாங்க. Until அப்படின்னா ஆறு மணி வரை இங்கே தான் எங்கள் அம்மா இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வில்னால ஃப்யூச்சரில் சொல்கிறாங்க, இருக்க போகிறாங்க அப்படின்னு. We have to wait here until the bus came. Bus வரும் வரை நாங்கள் இங்கே வெயிட் பண்ணுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெயிட் here, இங்கே தான் வெயிட் பண்ண போகிறோம். Until the bus came, bus வரும் வரை. வந்த பிறகு நாங்கள் பஸ்ஸில் ஏறி போயிடுவோம், சரியா? அது வர அது வர நாங்கள் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஸோ until use பண்ணுறோம். Jessica wait for you here until you get back. நீ வர்ற வரைக்கும் ஜெசிகா இங்கேயே வெயிட் பண்ணுவா அப்படின்னு சொல்கிறாங்க. வரும் வரை. You get back அப்படின்னா நீ திரும்பி வரும் வரை ஜெசிகா வந்து இங்கே வெயிட் பண்ணுவா அப்படின்னு சொல்கிறாங்க. Jessica wait for you here until you get back. நீ வரும் வரை ஜெசிகா இங்கே வெயிட் பண்ணுவா அப்படின்னு சொல்கிறாங்க. You can play until you eat breakfast. நீ விளையாடு until you eat breakfast.
நீ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும் வரை விளாண்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளே பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டுட்டு இருக்க வர நீ விளாண்டுக்கோ, அதுக்கப்புறம் விளாட முடியாது. ஸோ அது வரை நீ விளாண்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. You can play until அப்படின்னு. Like அப்படின்னா போன்று அப்படின்னு அர்த்தம். போன்ற, அது போல அப்படின்னு மீனிங் தரும். Like விரும்புகிறது ஒரு மீனிங், இது அது போல அப்படின்னு சொல்கிற போது இது ஒரு மீனிங் கொடுக்கும். His pant is like mine. அவனுடைய பேண்ட்டு என்னோடது மாதிரி இருக்குது. மைன் அப்படின்னா என்னுடையது, like அப்படின்னா என்னோடது போன்று அப்படின்னு அர்த்தம். அவனோட பேண்ட் என்னோட மாதிரி இருக்குது அப்படி சொல்லுவோம்ல, his pant is like mine அப்படின்னு சொல்லிக்கலாம். Like அப்படின்னா இந்த இடத்துல போல, போன்ற அப்படின்னு அர்த்தம். That cloud looks like a rabbit to me. எனக்கு அந்த க்ளவுடை பார்த்தா ரேபிட் மாதிரி இருக்குது. ரேபிட் போன்று. க்ளவுடுனா நம்ம மேகங்கள் அப்படின்னு அர்த்தம். மேகத்தை பார்க்கும்போது சில ஷேப்ஸ் தெரியும்ல, ஸோ அந்த மேகத்தை பார்க்கும்போது எனக்கு ரேபிட் மாதிரி இருக்குது, ரேபிட் போன்று அப்படின்னு சொல்லுவாங்க. I look like my father. நான் யார் போல இருக்கேன்? என்னோட அப்பா போன்று, என் அப்பா போல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. I look like my father. நான் பார்க்குறதுக்கு எங்கள் அப்பா மாதிரி இருக்கேன், எங்கள் அப்பா போல இருக்கேன் அப்படின்னு அர்த்தம்.
இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் சில வார்த்தைகளுக்கு மீனிங்கும் அதை வச்சு சென்டென்ஸ் மேக் பண்ணியும் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.